மக்களவையில அமித்ஷா முன்னாடியே அங்க அவங்க தாக்கல் பண்ணியிருந்த மசோதாவுடைய நகல்கள் எல்லாத்தையுமே கிழிச்சி அங்கவே தூக்கி போட்டு அவரை வந்து காங்கிரஸ் எம்பிகள்லாம் வந்து ரொம்ப அவமதித்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப வைரலா போய் நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு இது கருப்பு தினம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. இது ஏன் கருப்பு தினம் இதெல்லாமா அப்படின்னு சொல்லி செம்ம மொக்க ஒண்ணு கொடுத்து அண்ணாமலை அவர்கள் ஆஃப் பண்றாரு. ஸோ அண்ணாமலையோட இந்த பிரசன்ஸ் நாங்க எதிர்பார்த்தோமே அப்படின்னு பல பேர் காத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கான செம்ம ட்ரீட்டான வீடியோவா தான் இது இருக்க போது. அண்ட் முழுக்க முழுக்க என்ன நடந்துச்சு அரசியல் களங்கள்ல அப்படிங்கறத டீடைல் அண்ட் டெப்தா விஷயம் பார்ப்போமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. சோ ஒரு கிளாண்ட் அப்படியே பார்ப்போம். இப்ப மக்களவையில வந்து மசோதாக்கள் தாக்கல் பண்ணப்பட்டுச்சு இல்லையா, அதுல வந்து பதவி பறிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு மசோதாவை வந்து உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் எடுத்துட்டு போயிட்டு தாக்கம் பண்றாரு. இதுல உண்மையா ஏன் அவ்வளவு பேரும் கொதிக்கிறாங்க? காங்கிரஸ், திமுக அப்படியே ஒரு வெப்பத்துல நிக்கிற மாதிரி ஏன் சுட்டெரிக்கிற சூரியனை பார்த்து அலற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க. சோ இது ஏன், இது வந்து இவங்களுக்காக இல்ல குறிப்பா வந்து இந்த முதலமைச்சருக்காக மட்டும்தான், இந்த அமைச்சருக்காக மட்டும்தான் அப்படின்னு இல்லாம பொதுவா பிரதமர் ஆனாலும் அமைச்சர்கள் ஆனாலும் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கான எல்லா ரூலுமே இதுதான். 30 நாள் நீங்க ஜெயில இருக்கீங்கன்னா ஓகே, ஏதாவது ஒரு தப்பு பண்ணி அந்த 31வது நாள் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகி போச்சுன்னா நீங்க எந்த பதவியில இருந்தாலும் அது பறிக்கப்படும் அப்படின்றத ஒரு விஷயமா ஒரு அமல்படுத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து நார்மலான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா கல்பிரிட்டா இருக்காங்க, ஒரு விஷயம் தப்பு பண்றாங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் அதற்கான ஒரு தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். நான் அந்த சொகுசாவே போவேன், ஜெயில வந்து நான் தப்பு பண்ணதுக்காக இருப்பேன், அதுக்கப்புறம் திரும்ப வந்து என் பதவியை நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்தா அது எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வருமா? இது ஒரு நார்மலான ஒரு பர்சன் ஒரு தப்பு பண்றாங்க, ஜெயிலுக்கு போறாங்க, திரும்ப வராங்க அப்படின்னா அவங்க மேல ஒரு முத்திரை எப்பவுமே குத்தப்பட்டுக்கிட்டே இருக்கா இல்லையா? ஐயோ இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான், இவனுக்கு திரும்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா நம்ம படத்துல பார்ப்போம்ல, அவனுக்கு வேலை கொடுக்க கூடாது அப்படி இப்படின்னு பார்ப்போம். பட் அவங்க எல்லாரையும் நிராகரிக்கும் போது நீங்களும் நார்மலான ஒரு மனிதரா இருக்கும் போது ஒரு பதவியில இருந்து தப்பு செய்து திரும்பவும் நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு திரும்ப அந்த பதவி ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் சென்ட்ரல் கேக்குது. பட் இது அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, இது கருப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடியா அண்ணாமலை சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? வேலை வாங்கி தருவதாக கூறி ஏமாற்றிய மோசடியில கைதான ஒரு சூப்பரான ஆளை கூடயே வச்சிருக்கீங்களே, அந்த நபரை இலாக்கா இல்லாத அமைச்சரா திரும்பவும் பணியில அமர்த்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சதெல்லாம் அவமானம், இன்னும் மிகப்பெரிய அவமானம். இதை விட வேற அவமானம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டி இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சு பிளாக் டே நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க பாத்தீங்களான்ற மாதிரி பயங்கரமா உருட்டிட்டாரு. ஸோ இந்த விஷயம் கேள்விப்படும் போது நிஜமாவே அப்படிதானே, ஒரு நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜெயில உங்களுக்கு வந்து நீங்க எந்த போஸ்ட்ல இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கான சம்பளம் நாங்க கொடுத்துக்கிட்டே இருப்போம், உங்களுக்கு போஸ்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சம்பளம் மாசம் மாசம் வந்துரும்னு சொல்லி கொடுக்குற விஷயங்கள் இதெல்லாம் எதுக்காக, இலாக்கா எதுக்காக இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டதன் மூலமா திமுகவுக்கு சுளீர் சவுக்கடியா தான் கண்டிப்பா இருந்திருக்கும். அடுத்த கட்டமா இந்த மாதிரியான விஷயங்களை எதுக்காக இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா, இது மட்டும் கிடையாது, நிறைய ஏரியாஸ்ல நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்திருக்கு. என் எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இடியால அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு, ஜெயில போயிருக்காரு. திரும்பவும் வந்து நான் அமைச்சரா பதவி ஏத்துக்கிறேன், நான் அமைச்சரா இருப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீதிமன்றம் என்ன பண்ணிடுறாங்க, நீங்க அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஒண்ணு உங்களுக்கு தண்டனை கிடைக்கும், இல்லையா நீங்க வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொன்முடிக்கு ஆஸ் யூஸ்வல் அதே விஷயம் தான் நடந்துச்சு. ஆஸ் சேம் லைக் டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் என்ன பண்றாரு, லிக்கர் ஸ்கேம்ல சிக்கிறாரு. ஸோ ஒரு மாட்டினதுக்கு அப்புறம் 5 மாசம் அளவுக்கு I think ஜெயிலே இருக்காரு. அதுக்கப்புறமும் பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து சிஎம் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து அவருடைய பணியில உட்கார வைக்கப்படுது. அந்த நேரத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, நீங்க எப்படி வந்து நீங்க திரும்பவும் வந்து உட்கார்ந்து வேலை பார்க்கலாம், அது ரொம்ப தப்பான விஷயம் இல்லையா, ஜெயில இருந்தீங்க, இப்ப வந்து எப்படி நீங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நேரத்துல அந்த சலுகைகள் ஜெயில இருந்து எல்லா சலுகைகளையுமே சூப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ராஜினாமா பண்றேன், இந்த பதவி எனக்கு வேணாம், திரும்பவும் மக்கள் என்ன சூஸ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்ற மாதிரி சில டிராமாஸ் எல்லாம் அங்க நடத்துனாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு தொல்லை, அவங்க அவங்களுக்குன்னு மனக்கசப்புகள்லாம் ஏன், நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே வந்து இந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணா சூப்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சென்ட்ரல் இருந்து முடிவு பண்ணிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரியே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இதே விஷயங்கள் முன்னாடி பேச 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 அங்க இருக்கிற எல்லாருக்கும் செம்ம கடுப்பாயிடுது. மக்களவையில எல்லாரும் கூச்சலிட ஆரம்பிக்கிறாங்க, கத்த ஆரம்பிக்கிறாங்க, நீங்க எப்படி இந்த மாதிரி எல்லாம் அமல்படுத்தலாம்னு நீங்க ட்ரை பண்ணுவீங்க, இதெல்லாம் முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் அவங்களுடைய பொசிஷன்ல இருந்து ஷவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ காங்கிரஸை சார்ந்த வேணுகோபால் அவர்கள் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அமித்ஷாவை பத்தி கேக்குறாரு, நீங்க குஜராத்ல அமைச்சரா இருந்திருக்கவே முடியாது, இந்த ஸ்கீம் மட்டும் நீங்க அப்பவே கொண்டு வந்திருந்தீங்கன்னா உங்களால இருந்திருக்கவே முடியாது, நீங்க எந்த இதுல வந்து நீங்க பண்றீங்க இந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் போது நீங்களும் அரெஸ்ட் ஆயிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூடுதலா யூஸ் பண்ணும்போது இந்த பக்கம் அமித்ஷா பக்கம் இருந்த எல்லா நபர்களும் எழுந்து டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ என் மேல தவறுதலா நான் தப்பே பண்ணாத ஒரு சூழ்நிலையில என் மேல வேணும்னே வந்து திருட்டு பழி போட்டு என்ன உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறது என்னன்னா, நான் ஜெயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே என்னுடைய பதவி எனக்கு வேண்டாம், நான் நிரூபிச்சுட்டு தான் அந்த பதவியை நான் திரும்பவும் வந்து பதவி பிரமாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்த அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. நான் இல்ல, நான் தப்பா பண்ணவே இல்லை அப்படிங்கிற விஷயத்த ப்ரூவ் பண்ணிட்டு திரும்பவும் அந்த பதவியில வந்து அமர்ந்தேன். சோ இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? என்ன மாதிரி யார் இருந்தீங்க? எல்லாரும் போனீங்க, போய் உங்களுடைய சலுகைகளை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே வெளியே வந்து நீங்க பாட்டுக்கும் நான் இருக்கலாமா வேணாமான்னு எல்லாரும் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நீங்க பதில் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு செம்ம மூக்கடைப்பு பதில கொடுத்திருக்காரு.
ஆல் ஓவர் இந்த மசோதாவை வந்து யார் யாரெல்லாம் வந்து வெற்றிகரமா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு மசோதா அப்படின்னு. அண்ட் இன்னொரு பக்கம் பாஜகவை நோக்கி வர ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு இனிமேல் ஒரு ஆயுதமா நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, யாராவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய மாட்டோம் அப்படின்னு மறுத்தாங்கன்னா உங்களை ஜெயில வச்சிருவோம், 31 நாள் வச்சிருவோம் அப்படிங்கிற பிளாக்மெயில நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்கிற பல கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அண்ட் சீமான் அவர்கள் இந்த ஒரு மசோதாவுக்கு பெரிய ஆதரவு கொடுத்திருக்காரு. நல்ல விஷயம் தான், தவறு செய்யறவங்க அப்படிங்கிறவங்க பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சில ஓகே அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்திருக்காரு. அடுத்த கட்டமா ஜீன் ஜோசப் அப்படிங்கிற இந்த நபரை பத்தி நம்ம டெய்லி வீடியோஸ்ல எதையாவது ஒண்ணு இல்லையாவது இழுத்துட்டு வந்துடுறோம். அவங்கள நம்ம கூட்டு வரலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய விஷயம் தானா வந்து சிக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து ஆளுநர் கையால நான் எந்த பட்டமும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கர வீரவசனம்லாம் பேசியிருந்தாங்க. நெல்லையில இருக்கிற மனோன்மணியம் சுந்தரனார் காலேஜ்ல அவங்க வந்து ஒரு பட்டம் அளிப்பு விழாவில ஆளுநர் அவர்களை அவமதிச்சாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். சோ இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ABVP அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு, இந்த ஒரு நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, நீங்க வந்து என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, அங்க இருக்கிற துணைவேந்தரை பார்த்து அவங்க கிட்ட டைரக்டா போய் பேசி இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு நபர், அதாவது ஆளுநரையே அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைச்ச நபருக்கான ஒரு பட்டம் நீங்க கொடுக்கவே கூடாது, திரும்பவும் அதை வந்து நீங்க வாங்கிக்கணும், அதை நீங்க அவங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பறிமுதல் செய்ய சொல்லி சிபாரிசுகள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்களாம். நீங்க மட்டும் அதை பறிமுதல் பண்ணல அப்படின்னா நாங்க ஒரு பெரிய போராட்டத்துல உட்காருவோம், பெரிய அளவுல போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அங்க நடக்கிற பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஜீன் ஜோசப் விவகாரம், இவங்க ஆளுநரை வந்து அவமதித்தாங்க அப்படிங்கிறத தாண்டி அண்ணாமலை அவர்கள் ஜீன் ஜோசப் யாரு, அவங்க குடும்பம் யாரு, அவங்களுடைய கணவர் யாரு அப்படிங்கிறத A to Z டீடைல்டான ஒரு டேட்டாவா அவர் கொடுத்தாரு பாத்தீங்களா, அதுதான் அங்க செம்மையான மாஸ் சம்பவமாவும் இருக்கு. சோ கூலிராஜன் அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து எல்லாரும் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கர ரவுடிசம் நிறைந்த ஒரு கும்பல், கவர்மெண்ட் நிறைய பணத்தை வந்து சுரண்டி சாப்பிட்டவங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வெளியே தக்கிட்டாரு. சோ இதனால அவங்களுடைய ஃபேமிலியில இருக்கிற நபர்களையும் ஜீன் ஜோசப்பை பார்க்கும் போதும் என்னமா நீ அப்படின்னு சொல்லும் அளவுக்கு தான் அங்க சம்பவங்கள் மாறி இருக்கு. அடுத்த கட்டமா அண்ணாமலை அவர்களை பத்தி பேசும்போது ரீசெண்டா அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாமக்கலை சேர்ந்த பாலமேட்ல அனுமதி இல்லாம கிராவல்ஸ் எல்லாமே என்ன பண்றாங்க, மண்ணுங்களை எல்லாம் வந்து பறிமுதல் பண்ணி, அதாவது எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, திருட்டுத்தனமா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஒரு விஏஓ என்ன பண்றாங்க, ஒரு பெண் விஏஓ அதிகாரி என்ன பண்றாங்கன்னா போயிட்டு அங்க சண்டை போடுறாங்க. நீங்க அதெல்லாம் வந்து எடுத்துட்டு போக கூடாது, நீங்க எதுக்காக கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவுல பிரச்சனை பண்றாங்க. இந்த பெண் அதிகாரியை ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு போயிட்டே தாக்கியிருக்காங்க அந்த நபர்கள். ஸோ இதை தடுக்கிறதுக்காகவும் இதை பத்தி அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் அண்ணாமலை அவர்கள் சொல்றது, தமிழ்நாட்டுல நேர்மையான அதிகாரிக்கு கிடைக்கும் கொடூரமான பரிசு இதுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ திமுகவுல பொதுவா நேர்மையானவர்கள் இருக்காங்களா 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 அப்படின்னு கேட்டுட்டு இருந்த பல பேருக்கு உதாரணமா இந்த ஒரு நபர், இந்த ஒரு விஏஓ இருக்கும் அளவுல இந்த மாதிரி ஒரு நபர் உண்மையாவே டீசெண்டா நான் வந்து ஹானஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்களா கூட அவங்களுக்கு கிடைக்கிற பரிசை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. அரசியல் களங்கள்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற டீடைல் அண்ட் டெப்த் விஷயம் எல்லாமே பேசுவோம். அண்ட் தவெக நடந்த ஒரு பெரிய நடத்தின அந்த மாநாடு இருக்கு இல்லையா, அது எப்படி போச்சு அண்ட் அது உள்ள இருந்த குளறுபடிகள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோல பண்ணியிருக்கேன். எனக்கு முன்னாடி அப்லோட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா please go and watch that. Thank you so much for வாட்சிங் this video. Bye.